ஓம் முருகா, வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை மிகப்பெரிய பொக்கிஷமாக நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அந்த பொக்கிஷம் உன்னை தேடி வந்து சேர்ந்து நீ சற்றும் எதிர்பார்க்காத பெரும் மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்க இருக்கின்றது. அதன் பிறகு நீ என்னுடைய ஆலயத்திற்கு வந்து எனக்கு மிகப்பெரிய நன்றியை நிச்சயம் சொல்வாய். நீயும் என்னை தேடி வருவாய். நல்ல காலம் உன் வாழ்வில் பிறந்திருக்கின்றது. உனக்காக இதுவரை எந்த ஒரு நல்லதும் நடக்கவில்லையே என்று ஏக்கத்தோடு இருந்த உன்னை நான் வாய்ப்பை கொடுத்து என்னுடைய வேலை நான் தொட செய்திருக்கின்றேன். உன் மனதிற்குள் இருக்கக்கூடிய அத்தனை வேண்டுதல்களையும் நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான காலம் நேரம் அனைத்தும் ஒன்று சேர்ந்து உன் வாழ்வை மகிழ்விக்க வந்துவிட்டது. இனி யார் தடுத்தாலும் நான் உனக்கு கொடுக்க போகும் நன்மைகளை நிறுத்திவிட முடியாது. என் குழந்தையே, நீ என் மீது வைத்திருக்கும் உண்மையான பக்திக்கும் மகத்தான அன்புக்கும் ஈடு இணை எதுவும் இல்லை. நீ என் மனதை உன்னுடைய பக்தியால் அன்பால் குளிர்வித்திருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையை இன்பங்களால் மகிழ்ச்சிகளால் நான் நிச்சயம் நிரப்பித் தருவேன். மிக ஒரு சில விஷயங்கள் உனக்கு சாதகமாக நடந்தால் உன் வாழ்க்கையே மாறிவிடும், உன்னுடைய நிலைமை மாறிவிடும், உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும் என்று நினைக்கின்றாய் அல்லவா? அந்த விஷயத்தில் உனக்கு சாதகமான முடிவை கொடுத்து உன் பிரச்சனைகளை தீர்க்க உன்னுடைய முருகன் நான் உன் வாழ்வை தேடி வந்திருக்கின்றேன். நீ சற்றும் எதிர்பார்க்காத நேரத்தில் உனக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக முடித்தும் கொடுப்பேன். ரொம்ப மகிழ்ச்சியோடு உன் வாழ்க்கையை நீ வாழத் தொடங்கி விடுவாய். ஒவ்வொரு நாளும் முடியும் பொழுது உன்னுடைய துன்பமும் முடிகின்றது என்று தெரிந்து கொள். ஒவ்வொரு நாளும் விடியும் பொழுது உன்னுடைய வாழ்விற்கான விடிவு காலம் என்பதை உணர்ந்து கொள். ஒவ்வொரு நாளும் இந்த முருகனின் பெயரை சொல்லி கண்களை திற, உன் வாழ்வின் கண்களை நான் திறந்து வைப்பேன். என் அன்பு குழந்தையே, இருள் நிறைந்த உன்னுடைய வாழ்க்கை இனி வெளிச்சம் நோக்கி பயணம் செய்யும். நீ எங்கிருந்தாலும் உன் வாழ்க்கையில் நான் காட்டக்கூடிய ஒளியானது வீசும். நம்பிக்கையோடு பக்தியோடு எக்கணம் நீ என்னை அழைத்தாலும் உன் மனதில் இருக்கக்கூடிய குறைகளை தீர்த்து உன் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வல்லமை பெற்றவன் நான். இப்பொழுது எல்லாம் நீ மிகுந்த நம்பிக்கையோடு வாழ ஆரம்பித்திருக்கின்றாய். உன் வாழ்வின் மீது உனக்கு ஒரு பிடிப்பு வந்திருக்கின்றது. முதலிலெல்லாம் நீ விரக்தியோடு இருப்பாய். வாழ்க்கையே முடிந்து விட்டது போல நினைத்து கொண்டு வருத்தப்பட்டு அமர்ந்திருப்பாய். இப்பொழுது எல்லாம் உனக்குள் ஒரு நம்பிக்கை துளிர்விட்டு எழுந்திருக்கின்றது. அதை நான் என் கண்களால் பார்த்தும் இருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இனியும் நீ கஷ்டப்பட போவது இல்லை. கஷ்டங்களை தாண்டி உன் வாழ்க்கை நீ சந்தோஷமாக வாழ முயற்சி செய்வாய். உன்னுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியின் படிக்கட்டுகளாக நிச்சயம் மாறும். அடுக்கடுக்கான வெற்றிகளை இனி உன்னுடைய வாழ்வானது குவித்து கொண்டே இருக்கும்.
என்னுடைய பாதத்தில் சரணடைந்த உன்னுடைய வாழ்க்கை எப்படி சிறப்பில்லாமல் இருக்கும்? கோடான கோடி பக்தர்களுடைய வாழ்க்கையை சீரமைத்து செம்மைப்படுத்தி நலப்படுத்தி நான் கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய செல்ல குழந்தையான உன்னுடைய வாழ்க்கையை நான் எப்படி இப்படி கஷ்டத்திலேயே விடுவேன் என்று நினைக்கின்றாய்? கஷ்டங்களை எல்லாம் விரட்டி அடித்து நலமாக உன்னை நான் வாழ வைப்பேன். உன்னுடைய மனதில் இருந்த கூடிய வேண்டுதல்களை விருப்பங்களை ஆராய்ந்து அறிந்து அதில் எந்த ஒரு தீங்கும் இல்லை துன்பமும் இல்லை என்று தெரிந்து உன் வாழ்விற்கான நன்மையை கொடுக்கக்கூடிய அந்த விஷயங்களை உனக்கு மனமகிழ்ச்சியை தரும்படி நிறைவேற்றித்தர வந்து விட்டேன். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.